ஹலோ மக்களே, இந்திய உளவுத்துறை அதாவது இன்டெலிஜென்ஸ் பியூரோலேருந்து ஜூனியர் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் கிரேட் 2க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து டெக்னிக்கலுக்கான போஸ்டிங். அதோட நோட்டிஃபிகேஷன் பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஜாப் அப்டேட்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் பார்த்தீங்கன்னா TNPSC Group 2 எக்ஸாமுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே டெலிகிராம் குரூப் மூலியமாக கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட அட்மின் நம்பர் 8903302290 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயிலை பிடிஎஃபாக இந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவோட கடைசிலையும் அதை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்த்துருவோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 394 வேகன்சி கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ எவ்வளோ வேகன்சின்னு சொல்லி அதை பிரிச்சே கொடுத்துருக்காங்க. இது வந்து குரூப் சி சர்வீசஸில் வர ஜாப். லெவல் 4 சேலரி சொல்லியிருக்காங்க. அதாவது 25,500லேருந்து 81,100ன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலவன்ஸ்னு சொல்லி பேசிக் பேலேருந்து 20% சேலரி கொடுப்பாங்க. அது இல்லாமல் ஹாலிடேயில் ஒர்க் பண்ணால் அந்த கேஷ் காம்பன்சேஷன் எல்லாமே உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் சொல்லியிருக்காங்க. எது எதுலன்னு பார்த்தீங்கன்னா electronics, electronics and communication, electrical and electronics, information technology, computer science, computer application இதிலெல்லாம் டிப்ளமோ முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா பேச்சுலர் டிகிரி, அதாவது பேச்சுலர் டிகிரி இன் சயின்ஸில் முடிச்சிருக்கணும். என்னென்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸில், அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில், ஃபிசிக்ஸில், மேத்தமெட்டிக்ஸில் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி bachelor degree in computer application முடித்தவங்களும் apply பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிசிஏ குவாலிஃபிகேஷன். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 27ன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா 32 வயசு வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 3 வருஷம் ரிலாக்ஸேஷன். அப்படி பார்த்தீங்கன்னா 30 வயசு வரைக்கும் ஓபிசி கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூ கேண்டிடேட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலிஜிபிள் கிடையாது. எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் டயர் 1 ஒரு எக்ஸாம் தான், 100 மார்க்குக்கு 2 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். ஜென்ரல் மென்டல் எபிலிட்டிலேருந்து 25 கொஸ்டின், அந்தந்த சப்ஜெக்ட் ஓரியன்டாக ஒரு 75 கொஸ்டின் கேட்பாங்க. இதில் நெகட்டிவ் மார்க்கும் உண்டு. டயர் 2 வந்து ஸ்கில் டெஸ்ட் தான். அந்த ஜாப் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. அதுக்கு 30 மார்க்கு. அதுக்கப்புறம் டயர் 3 வந்து இன்டர்வியூ தான், 20 மார்க்கு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்துலேயுமே எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறது 23ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. 14/9/2025 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு 16/9/2025ன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணும்போது உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர், ஏதாவது ஒரு வேலிடான ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப், அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ இல்லைனா கிராஜுவேஷனோட மார்க் ஷீட், இது எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 550 ரூபா சொல்லியிருக்காங்க. ஓபிசி ஜென்ரலில் வர கேண்டிடேட் எல்லாருக்குமே 650 ரூபா. அந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் 100 ரூபா சேர்த்து 650 ரூபா சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ண வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.mha.gov.in அப்படின்னு சொல்லி மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணணும். அப்படி இல்லைனா NCS போர்ட்டல்லையும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல ஜாப். தொடர்ந்து இந்த ஜாப் பற்றின அப்டேட் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் தெரிவிப்போம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே வந்தோடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த நோட்டிஃபிகேஷனோட PDF நம்மளோட டெலகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன். அந்த டெலகிராம் குரூப் லிங்க்கு இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் TNPSC Group 2 2A 2025 எக்ஸாமுக்கான online classes and test batch Telegram group மூலிமா கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதற்கான அட்மிஷன் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. ஒரு 70 டேஸ்க்கான ஸ்டடி பிளான். இதிலே பார்த்தீங்கன்னா Group 2 2A exam தேவையான ஸ்டடி மெட்டீரியல், ஆன்லைன் கிளாஸஸ், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவோம். ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த 8903302290 அப்படின்ற நம்மளோட அட்மின் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 999 ரூபா தான் சொல்லியிருக்கோம். நம்மளோட TNPSC old ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 750 ருபீஸ் தான் சொல்லியிருக்கோம். இதில் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா குரூப் 2 எக்ஸாமோட அந்த தமிழ் நியூ சிலபஸ்க்கான மெட்டீரியல் PDF provide பண்ணுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா school books and out sources ரெண்டுத்தையுமே கலந்து அப்டேட்டடான மெட்டீரியலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு 15,000 ப்ளஸ் கொஸ்டினை டாபிக் சைஸாக பிரித்து கொடுத்துருவோம். எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இருக்கும். தமிழ், ஜென்ரல் ஸ்டடீஸ், மேக்ஸ் எல்லாத்துக்குமே ப்ரொவைட் பண்ணுவோம். அது இல்லாமல் மேக்ஸ் ரீசனிங்கான கம்ப்ளீட் வீடியோ கிளாஸஸ் ஒரு 20 ப்ளஸ் டாப்பிக்கான ஒரு 3500க்கும் மேற்பட்ட மேக்ஸ் ப்ராப்ளம்ஸ்க்கான வீடியோ கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். ஒரு 18 தேர்வுகள் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த தேர்வுகள் கேட்குற மேக்ஸ் ரீசனிங்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். எல்லா சிலபஸுமே கவர் ஆகிற மாதிரி இருக்கும் அந்த டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே. அது இல்லாமல் ஸ்டாண்டர்ட் வைஸாக எடுக்கப்பட்ட ஒரு 30,000க்கும் மேற்பட்ட ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் இது வந்து ரிவிஷன் பர்பஸ்க்காக ஸ்கூல் புக்ஸோட ஸ்டாண்டர்ட் வைஸான ஒன் லைனராக ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் புக் பேக் கொஸ்டினோட ஆன்சர்ஸ்க்கான தனி PDF provide பண்ணுவோம். அது இல்லாமல் ஸ்பெஷல் புக்ஸ், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் புக்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். அதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும் TNPSC எக்ஸாமுக்கு. அது இல்லாமல் லாஸ்ட் ஒன் இயர்க்கான கரண்ட் அஃபேர் ஆகஸ்ட் 2024லேருந்து ஆகஸ்ட் 2025 வரைக்கும் இருக்கிற கரண்ட் அஃபேர் PDF எல்லாமே தமிழ்லேயே ப்ரொவைட் பண்ணுவோம். மெட்டீரியல் எல்லாமே தமிழ்லேயே இருக்கும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்சை பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா இந்த 8903302290ன்ற நம்மளோட அட்மின் வாட்ஸ்அப் நம்பருக்கே மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாய்ஸ் மெசேஜ் இல்லைனா டெக்ஸ்ட் மெசேஜ் எதுலனாலும் கேட்டுக்கலாம். ஃபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த 9487808620 அப்படின்ற நம்பருக்கு கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே மூலமாக 999 பே பண்ணிவிட்டு அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கே சென்ட் பண்ணால் போதும். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. இந்த பேட்சை பற்றின ஃபுல் ஷெடியூலில் PDF இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டு, என்னென்ன சப்ஜெக்ட்லாம் கலந்து வரும், எப்படி ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே கொடுத்துருப்பேன். அந்த ஸ்டடி பிளான் பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோ லிங்க்குமே இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருப்பேன், எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த பேட்சை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை TNPSC எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.